வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு வீட்டில் ஒரு 4 பாத்ரூம் இருக்குது. அந்த பாத்ரூமுக்கு வந்து எப்படி plumbing வேலை பார்த்துருக்கோம், கன்சீல் ஒர்க் எப்படி பார்த்துருக்கோம், எல்லாத்தையும் டீட்டெயில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். இந்த வீடியோ ஏற்கனவே எலக்ட்ரிக்கல் வீடியோ ஒயரிங் பண்ணது போட்டிருக்கேன். இப்போ வந்து plumbing கன்சீல் வேலைலாம் கொஞ்சம் கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்குது. அதை ஃபுல்லாக பார்ப்போம். இதில் வந்து ஒரு 4 பாத்ரூம் இருக்குது, 4 ரூம் இருக்குது, 4 பாத்ரூம் இருக்குது. அது ஃபுல்லாக வேலை பார்த்துப்போம். இது வந்து இப்போ மே ஃபஸ்ட் ஃப்ளோரு. அதில் பார்ப்போம், ஒரு ஒரு ரூமாக பார்த்துட்டு வருவோம். இது ஒரு ரூமு. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. இதுக்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த பாத்ரூம் வந்து கரெக்டாக ஒரு இந்தியன் ஒரு வெஸ்டர்ன் toilet ப்ளஸ்ஸு ஒரு ஹீட்ரு, நார்மலான டேப்பு தான் கேட்டிருக்காங்க. இது வந்து ஸ்டெப்பு பள்ளமாக வச்சுருக்காங்க. காங்கிரீட்டில் கல் பாத்திக்காக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதனால் ஃபுல்லாக உடச்சி எடுத்துட வேண்டியதான் நம்ம. இது அப்படியே கரெக்டாக இதுலேருந்து 2 அடி பேஷனுக்கு, வெஸ்டர்ன் பேஷனுக்கு கரெக்டான அளவு வச்சுக்க வேண்டியதான். நம்ம டோர் அளவு எல்லாத்தையும் அளந்துக்கிட்டு அதுக்கேற்ற மாரி மார்க் பண்ணிட்டோம். இது பள்ளமாக வச்சுருக்கிறதுனால நம்ம 3 அடி வச்சா போதும். நம்மளுக்கு வந்து மட்டம் வந்து 2.75 கிடச்சா போதும் டேப்பு கீழேருந்து. அதுக்கேற்ற மாரி எவ்வளோ தூரம் ஏற்றுவாங்க எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாரி போட்டுக்கலாம். இதில் ஸ்டெப்பு ஓவர் பெண்டு வரும். எல்லாத்துலேயும் சோலார் ஹீட்ரு வைக்கிற மாரி நம்ம ஹீட்ரு வெளியே லைனை தள்ளியிருக்கோம். ஜம்பர் போட்டு எல்லாமே தள்ளியிருக்கோம். நம்ம இது பக்கத்தில் 4 இன்ச்சு எப்பயும் போல் வச்சாச்சு. இது வந்து 2.75 கரெக்டாக வைக்கணும். நம்ம டைல்ஸு ஃபினிஷிங் இப்போ 3 அடி கரெக்டாக வச்சுருக்கோம் இப்போ. ஏன்னா அதில் கண்டிப்பாக 6 அடி 1/4 அடிக்கிட்ட வந்துடும். அதில் இது வந்து ஹீட்ரு வந்து இதுலேருந்து டீ போட்டு இன்புட்டு ஹீட்ரு கொடுத்துட்டு இதுலேருந்து நம்ம டெலிவரி லைன் வந்து அவுட்டரில் தள்ளி வச்சுக்கணும். ஸ்டெப்பு ஓவர் பெண்டு போட்டு நம்ம வேணும்னா அந்த சைடு டம்மி பண்ணிவிட்டு சோலார் ஹீட்ரு கனெக்ட் பண்ணுறப்ப அதை ஓப்பன் பண்ணால் போதும். நம்ம இங்கே ஹீட்டருக்கு டம்மி பண்ணிக்கலாம். இதுக்கிட்ட வெஸ்டர்ன் toilet அதுக்கிட்ட வருது. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கேட்டிருக்காங்க. அதையும் அளந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ உடைக்கணும். இது பெல்ட் இருக்குது, அதனால் ஓரத்தில் ஒதுக்கி தான் உடைக்கணும். இதேமாரி தான் 4 பாத்ரூமும் காம அப்படியே செட்டாக தான் அதே பொசிஷனில் தான் இதே மாடல் தான் வரும் ஃபுல்லாகவே. இப்போ இந்த பாத்ரூம் முடிஞ்சிட்டு வேறு பாத்ரூம் போய் அடுத்த பாத்ரூம் பார்ப்போம். இது வந்து நல்லா பெரிய ஏரியாவாக இருக்கிறனால இதில் ஒயரிங் வேலை, plumbing வேலை எல்லா வேலையும் உங்களுக்கு டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அதை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஒயர் தான் இழுத்து ரெடியாக பண்ணணும். இந்த மாதிரி தான் ஒயரிங்லாம் ஃபுல்லாகவே ரெடி பண்ணோம். இது வந்து ஒரு அட்டாச் பாத்ரூமு. இது வந்து ஒரு ரூமு. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இங்கே உடைக்கிற ஒர்க்கு ஃபுல்லாக நடக்குது. இதே மெத்தடாக டோருக்காக ஒதுக்கிட்டு ப்ளஸ் வெஸ்டர்னுக்காக இந்த சைடு ஒதுக்கிட்டு சென்ட்ரு பண்ணி இங்கே ஹைட்டுக்கு ஏற்ற மாரி நம்ம 3 அடி 3.5 அடி அதுக்கேற்ற மாரி எவ்வளோ ஹைட்டுக்கு மட்டம் கிடைக்குமோ நம்மளுக்கு வந்து 2.75 தேவை. அதுக்கேற்ற மாதிரி 2.75 3 அடி வரைக்கும் வைக்கலாம். நம்ம அந்த அளவுக்காக மார்க் பண்ணிக்க வேண்டியதான். ஹெல்த்து ஃபஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் இங்கே ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ உடைக்கிற வேலை நடக்குது. அது ஃபுல்லாக உடச்சி முடித்த பிறகு நம்ம வந்து ஃபுல்லாக பைப் லைன் போடுறதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம கீழ் பாத்ரூம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
எந்தெந்த மாடலில் எந்தெந்த பாத்ரூம் போட்டிருக்காங்க, எந்தெந்த மாடல் நம்ம ஒரு ஒரு மாடல் போட்டுக்கலாம், எல்லாமே ஃபுல்லாக பார்த்துக்கலாம். நம்ம இப்போ வர்றது எல்லாம் ஹைரூஃப் சீலிங்காகவே வருது. இப்போ வர வீடெல்லாம் ஒரே வீட்டில் அதேமாரி கீழ் பாத்ரூமில் அதேமாரி தான் சேம் மெத்தடு தான். இதேமாரி டோர் அணையிற சைடு ப்ளஸ் ஷவரு ப்ளஸ் என்ன ஒன்றே ஒன்றுனா கார்பரேஷன் வாட்டர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒன்று கேட்டிருக்காங்க. ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோராக இருக்குது, அதனால் கார்பரேஷன் வாட்டர் கேட்டிருக்காங்க. இந்த சைடு அப்படியே ஹெல்த்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் 2 அடி விட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம toilet சைடு 2 அடி இருந்தால் போதும். கார்பரேஷன் வாட்டர் இதே வழியாக ஜம்பர் போட்டு அந்த பாத்ரூமை கனெக்ட் பண்ணிட்டு சிங்கிளாகவே தள்ளி விட்டுடலாம். எல்லாத்துக்கும் காடி எடுத்தாச்சு. ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ஹீட்டர் லைன் வந்து அவுட்டரில் தள்ளி வைக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒரு லென்த்து பைப்பு எக்ஸ்ட்ரா போவோம். அது போணுச்சுன்னா நம்மளுக்கு வந்து சோலார் ஹீட்ரு கனெக்ட் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இல்லைன்னா இது வழியாக கனெக்ட் பண்ணிவிட்டு ஜம்பர் போட்டு அவுட்ரு தள்ளுற மாரி இருக்கும். இதேமாரி நம்ம செஞ்ச வீட்லேயே நிறைய இது தள்ளாமல் அவங்க கஸ்டமர் வேணான்னு சொன்னதுனால நம்ம சொல்லிவிட்டு சோலார் ஹீட்ரு வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் பக்கத்துக்கு 4 இன்ச்சு ஒதுக்கி எல்லாத்துக்கும் ஃபினிஷிங்காக உடச்சாச்சு. நம்ம சாக் பீஸில் மார்க் பண்ணிவிட்டு அழகாக உடைக்கிறது, 5 இன்ச்சு வால் கட்டு போட்டு உடைக்கிறது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து இந்த சைடு வந்து 4.5 போட்டிருக்காங்க ஸ்டெப்புக்காக, அதுக்கேற்ற போய் போட்டிருக்கலாம். முன்னாடியே என்ன செஞ்சுட்டாங்கன்னா இதில் ஒரு மைனஸு, இப்போ கீழே தரையில் பைப்பு லைன் போடுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, காங்கிரீட் போட்டுட்டாங்க. இப்போ ஃபிட்டிங் எல்லாமே வந்துட்டு இது இன்னொரு பாத்ரூமு, இதுலேயும் அதேமாரி தான் கார்பரேஷன் வாட்டர் டேரெக்டாக அந்த பாத்ரூம்லேருந்து ஜம்பர் போட்டு இடையில டீ போட்டு தள்ளி விட்ருவோம். ப்ளஸ் இதில் வாஷ் பேசனு, இந்த சைடு கார்பரேஷன் வாட்டர் ஜம்பர் போட்டு தள்ளி விட்டுட்டு ரெண்டு சைடும் வந்துடும் கார்பரேஷன் வாட்ரு. இதில் வந்து ஹீட்ரு வாட்ரு, நார்மல் வாட்ரு, அதேமாரி சோலார் ஹீட்டருக்காக அவுட்டரில் லைன் தள்ளி வச்சுருக்கோம். நம்ம எல்லாம் cpvc pipe தான் போட போகிறோம். பைப்பு ஒரு ஒரு மாடல் ஒரு ஒரு சைடுக்கு ஒவ்வொரு மாடல் ஒரு ஒரு பாத்ரூமுக்கு மாடல் இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு டீட்டெயிலாக இது என்ன சாதாரண டேப்புன்னு தெரியாதவங்களுக்கு தான் இதேமாரி விளக்கத்தை கொடுக்குறேன். நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க, என்ன இது நார்மலான டேப்பு தானே, டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் போடுங்கன்னு. இதுவே தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட ஒர்க்கு கற்றுக்கிட்டவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஃபோன் அடித்து ஒர்க்கு கற்றுக்கிட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுக்கு ஒர்க்கு அவங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சால் போதும், ஃபினிஷிங்காக செஞ்சால். ஏன்னா ஒரு 100 பேரில் ஒரு 2 ஆள் பவுல்ராஜால் ஒரு வேலை கற்றுக்கிட்டேன்னு சொன்னால் எனக்கு அதுவே சந்தோஷம் நம்மளுக்கு. இப்போ இந்த சைடு அவ்வளோ முடிஞ்சிட்டு ஃபுல்லாக இந்த பாத்ரூமே எல்லாமே ஹை ரூஃப் தான் போட்டிருக்காங்க. ஹை ரூஃப் போடுறது அதனால் நம்ம ஹீட்ரு, பாத்ரூமு ஷவர் வைக்கிறது எல்லாத்தையும் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த சைடில் வந்து கிச்சனில் கபோர்டு அடித்த பிறகு இது வந்து ஒரு மாடல் டிஃப்ரெண்ட்டான கிச்சன், இந்த மாடல் போடுவாங்க. கிச்சன் கபோர்டு தான் அடித்த பிறகு தான் இங்கே சிங்கு, ஆர்ஓக்கு எல்லாத்துக்கும் போர்டு வச்சுருக்கோம். மற்ற கபோர்டு தான் அடித்த பிறகு சுவிட்சு பாக்ஸு எல்லாமே செட் பண்ணுவோம். இதில் அந்த தனியாக கிச்சன், அந்த கிச்சனை பற்றி கிரானைட் கிச்சனை பற்றி தனியாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள் ஃபுல்லாக. இந்த சைடில் ஒரு வாஷ் பேசன் கேட்டிருக்காங்க அந்த மூலையில். இது வந்து 4 இன்ச்சு பைப்பு 6 kg pipe வாங்கியிருக்கோம் நாங்கள். ஃபுல்லாக 2.5 பைப்பு 6 kg வாங்கியிருக்கோம். எல்லா கன்சீல்டுக்கு அப்படியே cpvc pipe தான் போட்டிருக்கோம். இப்போ கொத்தனார் டச்சப் ஒர்க்கு தான் நடக்குது.
நம்ம மற்ற வீடியோ பார்ப்போம் ஃபுல்லாக. இது வந்து கன்சீல் ஷவர் வால்வு நம்ம சிபிவிசியில் வர்றது. இது வந்து cpvc எம்டியை போட்டு தான் அது கனெக்ட் பண்ணாமல் டேரெக்டாக போட்டுடலாம். கனெக்ஷன் வால்வை. இது ஷவர் வால்வு. இதில் வந்து அம்புக்குறி அதுக்கேற்ற மாதிரி போயிட்டுருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தனித்தனி ஃப்ளாஞ்ச் செட்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம ஜாயிண்ட் எம்டியை நூல் செல்லாக்கு தான் அடித்து ஏற்றணும் அவசியம் இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி ப்ளக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம இப்போயே இன்னர் ஃபிட்டிங் போடணுன்னா போட்டுக்கலாம். தேவையில்லைன்னா இதுமாரி ப்ளக்கை போட்டு டம்மி பண்ணிவிட்டு அப்புறம் மாட்டிக்கலாம். இது இன்னர் ஃபிட்டிங் தனியாகவும் செட்டாக கவரில் கொடுத்துருவாங்க. நம்ம இதை பேக்கிங் பண்ணிவிட்டு நம்ம ப்ளக்கு மட்டும் போட்டுட்டு அப்புறம் யூஸ் பண்ணி பார்த்துப்போம். இது ஹெட்டு எல்லாமே நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். ஆசீர்வாத் கம்பெனியில் உள்ளது. எல்லாம் இன்னர் ஃபிட்டிங் தனியாக கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். இது ஃபுல்லாக ஃப்ளாஞ்சு. இதில் வந்து ரெட்டு வேணால் ரெட்டு, மைனஸ் இது ப்ளூ வேணால் ப்ளூ வச்சுக்கலாம். அந்த ஸ்க்ரூ பின்னுக்காக சும்மா. இது ஆசீர்வாத் கம்பெனியில் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக இது கொஞ்சம் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒட்டிகிட்ருக்கோம் ஃபுல்லாக. இது வந்து ஒரு பாத்ரூமு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலிவரி வந்து நம்ம டேங்க் டெலிவரி வந்து இதில் வந்து ஹெல்த் பாசிட்டிவ் வச்சாச்சு. நம்ம வந்து toilet டுக்கு டேங்க்கு வர்றது அந்த இன்புட்டு இதுக்கு வச்சாச்சு. ப்ளஸ் டேங்க்கு மேலே ஹீட்டருக்கு ஒரு இன்புட்டு கொண்டு வந்தாச்சு. அதே பைப் லைனை ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துட்டு சென்டரில் டீ பிளாஸ் போட்டு டேப்புக்கு வச்சாச்சு. அதுக்கு மேலே ஒரு அடி வச்சு ஷவருக்கு வச்சாச்சு. ப்ளக் வச்சு அது கரெக்டான அளவுக்கு வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம 6 அடிக்கு மேலேயே ஷவர் வச்சாச்சு. நல்லா ஹை ரூஃபாக இருக்கிறதுனால. இப்போ வந்து இந்த கார்பரேஷன் வாட்டர் ஜம்பர் போட்டு அந்தாண்ட பாத்ரூம் போகுது. அந்தாண்ட பாத்ரூம் வழியாக டீ போட்டு அந்தாண்ட தள்ளிடுவோம். இப்போ இன்னொரு ஹீட்ருக்கு பார்த்தீங்கன்னா ஹீட்ரு வந்து இடையில டீ போட்டு ஸ்டெப்பு ஓவர் பெண்டு போட்டு கிராஸ் பண்ணி விடுறோம். மேலே ஹீட்ரு டம்மி வேணுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவுட்டரில் எண்டு கப்பு போட்டு டம்மி பண்ணி தான் அனுப்பிடுவோம். அப்போ அவுட்ரு பைப் அடிக்கிறப்ப ஃபினிஷிங்காக அறுத்து வச்சுருவோம் நம்ம ஃபுல்லாக. இது அப்படியே வெளியில் தள்ளி விட்டுற வேண்டியதான். இது வந்து ஹீட்டருக்கு சோலார் ஹீட்ரு ஸ்டெப்பு ஓவர் பெண்டில் 45 போட்டிருக்கோம் நாங்கள். ஸ்டெப்பு ஓவர் பெண்டு வந்து மெல்லிசாக இருக்கும் ஹோல்ஸு, அதனால் ரெண்டு 45 ஒரு எல்லு போட்டு கிராஸ் பண்ணி போட்டிருக்கோம். இது மேலே ஈவனாக வச்சாச்சு. இந்த சைடு அப்படியே ஃபினிஷிங்காக முடிஞ்சிட்டு இதை வந்து ஹீட்ரு வந்து நம்ம வெளியில் வேணால் டம்மி பண்ணிக்கலாம், இல்லைன்னா இங்கே டம்மி பண்ணிக்கலாம். ஹீட்ரு நம்மளுக்கு சோலார் மூலயமா வந்துடும். நம்மளுக்கு இந்த ஹீட்ரு வேணால் யூஸ் பண்ணுற மாரி மெத்தட்லேயும் வச்சுருக்கோம் நாங்கள். இதில் எல்லாம் ஃபினிஷிங்காக முடிஞ்சிட்டு இதில் வந்து நம்ம வாஷ் பேசன் வைக்கிறதுக்கு இதில் வந்து பீம் வரதுனால ரெண்டு எல்லு போட்டு திருப்பி வச்சுருக்கோம். இதில் வந்து 1.5 பைப்பு கொண்டு வந்துட்டு இதுக்கிட்ட கனெக்ட் பண்ணோம். அதுதான் பிரச்சனையே. இப்போதைக்கு கீழே பார்த்தோன்னா கீழே ஜல்லி போட்டு இடிச்சிட்டாங்க. இந்தாண்ட பாத்ரூமும் அதேமாரி கார்னர் வாஷ் பேசன் ஒன்று, கார்னர் வாஷ் பேசன் ஒன்று. இதில் வந்து அதே மெத்தடு தான். அதேமாதிரி ஹெல்த்து பாஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் போட்டு கார்பரேஷன் வாட்டர் வெளியில் தள்ளியாச்சு. ஃபுல்லாக தள்ளிட்டு கார்பரேஷன் வாட்டர் இங்கேயும் வந்துட்டு அந்த பாத்ரூமுக்கு வந்துட்டு இப்போ சென்டரில் மட்டும் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோராக இருக்கிறதுனால கார்பரேஷன் வாட்டர் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம சென்ட்ரு பண்ணிவிட்டு இதுலேருந்து கரெக்டாக ஒரு அடிக்கு தள்ளியே நம்ம ஃப்ளஷ் டேங்குள்ளே நிப்பிள் வைக்கலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம இதுலேயும் ஸ்டெப்பு ஓவர் பெண்டுக்கு பதிலாக 45 போட்டு தான் பெண்டு பண்ணியிருக்கோம் நம்ம.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுலேயும் ப்ளக்கு போட்டுட்டு cpvc Aashirvaad கம்பெனியில் உள்ள ஷவர் வால்வு போட்டிருக்கோம். நம்ம ஃபுல்லாக ஹைட்டு வந்து ஷவர் வந்து மேலே ஹைட்டு வந்து 6 அடிக்கு மேலே வச்சுருக்கோம். இது பக்கத்துக்கு 4 இன்ச்சு வச்சு கரெக்டாக கிளியரன்ஸ் வச்சு 4 இன்ச்சு வச்சா போதும். 3 இன்ச்சு வச்சிங்கன்னா டேப்பு சிலதில் ஹைட்டாக வரும், அது இடிக்கும் நம்மளுக்கு லைனு. இதில் வந்து ஸ்டெப்பு ஓவர் பெண்டுக்கு பதிலாக நம்ம வந்து 2 45 ஒரு எல்லை போட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ தான் தண்ணி கொஞ்சம் ப்ரெஷராக வரும். நல்லா ஸ்டெப்பு ஓவர் பெண்டில் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் ஓஸ் அளவுக்கு தான் வரும். அதனால் ப்ரெஷர் கம்மியாகும். அந்த ப்ரெஷருக்காக இது வந்து ஹெட்ரூம் போட்டு அதில் வைக்கிற மாரி சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். இப்போ இந்த ரூமு முடிஞ்சிட்டு அடுத்த ரூமு போய் பார்ப்போம். மே ஃப்ளோரில் போய் பார்ப்போம். இப்போ மே ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா மே ஃப்ளோரில் ஜல்லி போட்டு இடிக்கலையே நம்ம, அதனால் பள்ளமாக இருக்கிறதுனால இதுலேருந்து ஒரு 5 இன்ச்சு, இதுலேருந்து ஒரு 5 இன்ச்சு 4 வே ட்ராப் வச்சு எல்லு போட்டு வாஷ் பேசனுக்கு வச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு பைப்பு நம்ம 9 இன்ச்சு வச்சா போதும் சென்ட்ரு. ஏன்னா இப்போ 9 இன்ச்சு பேசணும் அதேமாரி வச்சிங்கன்னா கரெக்டாக இப்போதைக்கு 9 இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக மவுத்து வைக்கிற மாரி கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நார்மலாக ஹீட்ரு வாட்ரு சாதா வாட்ரு தான் எப்பயும் போல். ஹீட்டருக்கு வந்து வெளியில் எப்பயும் போல் தள்ளியாச்சு. இது வந்து என்னத்துக்கு தள்ளி இருக்குன்னு சொல்லியிருக்கேன், சோலாருக்காக உள்ளது. இதுமாரி கலவை வச்சு பேக்கிங் பண்ணிட்டிங்கன்னா நம்ம வந்து அதில் காங்கிரீட்டு போட்டு இருக்கிறப்ப அளவு மாறாமல் இருக்கும். அப்புறமேட்டு அளவு மாறுறதுக்கு இதுலேயும் ஃப்ளோர் டாப்லேயும் வச்சாச்சு. அளவு மாறாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டைல்ஸ் போடுறப்ப பேஷன் வச்சப்ப இடைஞ்சலாக போயிடும் அளவு மாறிஞ்சுன்னா. இதில் வந்து கீழேருந்து 2 அடி ஹைட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 4 இன்ச்சில் வாஷ் பேசனுக்கு வச்சிடலாம் நம்ம. இந்த பாத்ரூம் முடிஞ்சிட்டு அடுத்த பாத்ரூமில் போய் பார்த்தோன்னா இதுலேயும் அதேமாரி மெத்தட் தான். ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிறதுனால இதே மெத்தட் தான். இதே மெத்தட்லேயே ஹீட்ரு வாட்ரு வெளியில் தெளிச்சு நம்ம நார்மலாக 2 டேப்புக்கும் போடுறது எல்லா மெத்தடும் ஒரே மெத்தட் தான். கீழே மட்டும் கார்பரேஷன் வாட்ரு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு பார்த்த மாதிரி toilet இருக்கும், இதுலேயும் தள்ளியாச்சு. இதுலேயும் பேக்கிங் பண்ணி 4 வே ட்ராப்பு போட்டு ஃபுல்லாக தள்ளியாச்சு. இதுலேயும் வாஷ் பேசனுக்கு செட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணி அவங்க பேக்கிங் பண்ணிடுவாங்க ஃபுல்லாக. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வாஷிங் மிஷின் ஒரு ஆர்எஃப்டியை போட்டு ஒரு எல்லை திருப்பி விட்டாச்சு. இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இப்போ இடைஞ்சலே. ஏன்னா கீழே கம்பி போட்டு காங்கிரீட்டு போட்டுட்டாங்க ஃபுல்லாக. அதை உடச்சிட்டு நம்ம சரி பண்ணுறது இப்போ தான் லவணையை வச்சு உடச்சிட்டு ஃபுல்லாக கம்பிக்கு அடியில் விட்டுட்டு கம்பிக்கு அடியில் பீம் வருது, அந்த விட்ருவோம் நம்ம ஃபுல்லாக. இதுலேருந்து ஜல்லி போடுறதுக்கு முன்னாடி இதேமாரி தப்பு செஞ்சிடுறாங்க. ஃபுல்லாக ஜல்லியை உடச்சிட்டு அதில் ஒரு மெனக்கட்டில் மிஷின் வாடகை போவோம். ப்ளஸ்ஸு இதே மாதிரி ஃபுல்லாக காங்கிரீட்டு போட்டு திரும்பி பேக்கிங் பண்ணோம். அதனால உடச்சிட்டு போட்டிருக்கோம் ஃபுல்லாக. ஏன்னா இதில் வந்து இந்த சைடு toilet இருந்துச்சுன்னா வால் மவுண்ட் சைடு மாடலில் வச்சுருக்கலாம். இவங்க இப்போ வரதெல்லாம் நம்ம வால் மிக்சர் அதுமாரி தான் போட்டோன்னா நம்ம என்ன ப்ரெஷர் மோட்டருக்காக பயந்துக்கிட்டு கஸ்டமர் இல்லைனா சாதாரண டேப்பே நார்மல் டேப்பே போடுங்க, எனக்கு இதேமாரி மாடல் வேணாம்னு சில பேர் எதிர்பார்க்குறாங்க. சில பேர் கொஞ்சம் மாடலாக எதிர்பார்க்குறாங்க. நம்ம இதிலே வால் மிக்சரு, டைவெட்ரு ப்ளஸ் அதேமாரி மெத்தடு போடுறோம், வால் மவுண்டி பேசினா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வைக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம். ஆனால் கஸ்டமர் யோசிக்கிறாங்க, செலவு அதிகமாகும், மெயின்டெனன்ஸ் ஒர்க் அதிகமாகும், அதனால ப்ரெஷர் கிடைக்காது, ப்ரெஷர் மோட்டர் இண்டிவிஜுவலாக வைக்கிற மாரி இருக்கும். அதனால ரீசனுக்காக நிறைய பேர் இதுமாரி நார்மல் டைப்பை கேட்குறாங்க. என்னென்னா இன்னும் இந்த காலத்துலேயும் ஓல்டு மாடல்லையே செய்கிறீங்கன்னு கேட்காதீங்க. கஸ்டமர் என்ன விருப்பமோ அதுக்கேற்ற மாரி தான். இங்கே ஒரு வாஷ் பேஷன் கேட்டிருக்காங்க, அது சென்ட்ரு பாயிண்ட் லைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆர்எஃப்டியே ஒரு 1.5 பைப்பு போட்டு தள்ளியாச்சு. அவுட்டரில் வந்து பைப் லைன்லாம் போட்டு வெளியில் டெலிவரி நீட்டிருக்கு பாருங்கள். 4 இன்ச்சு பைப்பு, 2.5 பைப்பு ஃபுல்லாக நீட்டிருக்கு. cpvc pipe எல்லாமே தனித்தனியாக வந்துருக்கு. நம்ம லைனு அடி கன்சீல் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஃபுல்லாக தெரியும். ஃபுல்லாக நம்ம இந்த லைன் தான் அவுட்ரு அடிக்கிறப்போ ஃபுல்லாக காட்டுறேன். என்னால் ஒர்க் அதிகமாக நடக்கிறதுனால உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னும் போடவே முடியல. ஃபுல்லாக இன்னும் சாதாரண செல்லு தான் வச்சுருக்கேன். அதனால நான் கொஞ்சம் கொஞ்சம் பெஸ்ட்டாக போடணுன்னு ஆசைப்பட்றேன். கொஞ்சம் நாள் போட்டும் கொஞ்சம் இன்னும் பெஸ்ட்டாக போடுறேன் வீடியோலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.